அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் காவலியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 7-1-2024 முதல் 13-1-2024 வரை கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது அனாவசிய தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள், வீண் வம்புகள், இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கை கேட்டினது வாய்க்கேட்டலையேங்கிற மாதிரி போகிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த விதமான முயற்சிகளில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று போவதற்கும் தான் இந்த வார கிரக நிலவரங்கள் வழிவகை செய்ய காத்திருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் வருமானத்தை விட செலவுகள் இரட்டிப்பாகக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் ஒரு சிலருக்கு சிறு சிறு உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. புதிய முயற்சிகள் எதுவானாலும் சற்று தள்ளி போடுவது தான் சால சிறந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்லலாம். இருந்தாலும் 8, 9, 10 3 நாட்கள் பணம் வர நாட்களாகும்.